Karur Andankoil அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் ஆங்கில புத்தாண்டு மற்றும் கும்பாபிஷேக விழா நினைவு நாளை ஒட்டி ஆயிரத்தி எட்டு கலசத்தால் மூலவர் காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம். ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நாள்தோறும் பல்வேறு ஆலயங்களில் ஜனவரி ஒன்று முதல் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக karur மாவட்டம் ஆண்டாங்கோவில் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்மன் உடனாகிய அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஆலய கும்பாபிஷேக நிறைவு நாளை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு கலச தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு ஆலயம் முழுவதும் ஆயிரத்தி எட்டு கலசத்தால் சிவலிங்க வடிவத்தில் ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் பக்தர்கள் அழகாக அடுக்கி வைத்திருந்தனர். அதன் தொடர்ச்சியாக ஆலயத்தின் சிவாச்சாரியார்கள் பிரத்யேக யாகசாலை அமைத்து யாக வேள்வி நடத்தினர். அதன் தொடர்ச்சியாக மேளதாளங்கள் முழங்க ஆலயம் முழுவதும் இருந்த ஆயிரத்தி எட்டு தீர்த்த கலசத்தை பக்தர்கள் கையில் ஏந்தியவாறு ஆலயம் வலம் வந்த பிறகு மூலவர் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதருக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பிகை உருவம் பதித்து பிரத்யேக கலசத்தை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தவாறு ஆலயம் வலம் வந்த பிறகு மூலவர் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர், அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி அம்பிகைக்கு புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து மூலவர் காசி விஸ்வநாதருக்கும் காசி விசாலாட்சி அம்பிகைக்கும் பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறினார். அதைத் தொடர்ந்து பஞ்ச கற்பூர ஆலாத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. பின்னர் கூடியிருந்த அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தொடர்ச்சியாக ஆலய நிர்வாகிகள் அனைவருக்கும் சிவாச்சாரியார்கள் பிரசா பிரசாதம் வழங்கினர். karur மாவட்டம் ஆண்டாங்கோவில் பகுதியில் குடிக்கொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு கலச அபிஷேக நிகழ்ச்சியை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் karur மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் இருந்து ஆலயம் வருகை தந்து ஓம் நமச்சிவாயா நமச்சிவாயா கோஷத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் அனைத்து பக்தர்களுக்கும் ஆலயத்தின் சார்பாக அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆண்டாங்கோவில் அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்தனர்.